எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப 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 மோஸ்ட் வாண்டட் மெசேஜ் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் நாளையிலேருந்து கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ வந்து தௌசண்ட் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே போயிடும்னு நினைக்கிறேன். ஐயோ, பேராசைப்பட்டுட்டனோ. கண்டிப்பாக போவோம்னு நம்பலாங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் வந்து இன்க்ளூடிங் தான். ஸோ உங்களுடன் முதல்வரில் என்னென்ன ஸ்கீம்ஸு, என்னென்ன சேவை வந்து செய்ய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தமிழ்நாடு அரசின் மூலயமா, அதாவது இ சேவையில் நம்ம என்னென்ன இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம நம்ம கரெக்ஷன் பண்ணுவோமோ, ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உங்களுடன் ஸ்டாலினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்கணும், ஒரு வருமான சான்றிதழ் வாங்கணும், அதுக்கப்புறம் ஒரு பட்டா சிட்டா மாற்றணும், வாரிசு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்ற சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக உங்களுடன் முதல்வரில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்னது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தான். ஆனால் நிறைய விதமான வந்து பார்த்திங்கன்னா சேவைகள் வந்து செய்ய போகிறாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவைக்கான சீட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ கொடுத்துருந்தா வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ்டுன்னு சொல்கிற மெசேஜை வந்து நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. ஸோ இதில் முக்கியமான நம்மளோட விஷயத்துக்கு வரலாங்க. இப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆவலோடு எப்போ தான் வந்து இந்த அப்ளிகேஷன் தருவாங்க, ரெடி ஆயிடுச்சின்னு சொல்கிறாங்க, இங்கே கொடுத்தேன்னு சொல்கிறாங்க, அங்கே கொடுத்தேன்னு சொல்கிறாங்க, என்னதான் எப்போ தான் நம்மளுக்கு கையில் கிடைக்கும்ன்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ அதை நீங்கள் வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விண்ணப்பத்தை வந்து பெற்று ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் வந்து அவங்களுடைய மொபைல் ஆப்பில் ஏற்றி உங்களுக்கு வந்து அடுத்த மாதமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா வந்து கிடைக்க வழி செய்வாங்க. ஸோ உங்களுடைய தகவல்களை வந்து சரியாக கொண்டுட்டு போங்க. ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக் வந்து கட்டாயம். அதாவது பேங்க் பாஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொபைல் நம்பர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிற பாஸ்புக்காக வந்து எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இதில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புகைப்படம் இதையும் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. ஸோ எடுத்துகிட்டு போய் உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணி உங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வர வந்து எனது வாழ்த்துக்கள். இந்த தொகையை வந்து நீங்களுடைய உதவித்தொகையாக பெற்றுக்காமல் உங்களுடைய உரிமை தொகையாக பெற்றுக்க மீண்டும் மீண்டும் எனது வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து கேம்ப் எங்கே நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து வெளியாகும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.